Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் நமஸ்காரம். Welcome back to my channel Tamil Travel Vlogger. நாம இப்போ எங்க இருக்கோம்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருக்காங்க. கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து ஷொர்ணூர் வரைக்கும் போற மெமு ட்ரெயின்ல நாம இன்னைக்கு வந்து டிராவல் பண்ண போறோங்க. அந்த வீடியோ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கைஸ், நாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனில் இருக்கேங்க. என்னடா என்ட்ரன்ஸ் வேற மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷனில் இருக்கிற பேக் என்ட்ரன்ஸ் வழியாக நாம் இன்னைக்கு வந்து உள்ளே போக போகிறோங்க. எல்லா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஃப்ரண்ட் சைடே போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஒரு சேஞ்சுக்காக நாம் வந்து பேக் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போகிறோங்க. இதாங்க பேக் என்ட்ரன்ஸ். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் சின்னதாக இருக்குது. அப்படியே உள்ளே வந்துட்டோங்க. ஆமாம், நம்ம ட்ரெயின் வந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல வந்து நம்ம ட்ரெயின் நிற்கிதுங்க. Train number triple six zero three இதுதான் நம்ம போகிற ட்ரெயின். நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீலேருந்து நம்ம ட்ரெயின் வந்து இன்னைக்கு டிபார்ட் ஆக போகுதுங்க. Platform number three, platform number three இது வழியாக மேலே போகணுமா? மேலே போகலாம். ஆக்சுவலி நாம் திருப்பூர்லேருந்து வந்தோம் இல்லைங்களா, அந்த ட்ரெயின் தாங்க. இந்த மெமு ட்ரெயினில் தான் நாம் இன்றைக்கி வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்மில் ரெடியாக நிற்கிற நம்ம மெமு ட்ரெயினுங்க. ஷொர்ணூர் போகிற மெமு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல ரெடியாக நிற்கிதுங்க. எக்ஸ்பிரஸோட எக்ஸ்டீரியர் பார்க்குறீங்க, அப்படியே இன்டீரியர் பார்க்கலாங்க. இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் உட்கார்ற மாதிரி நம்ம இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சீட்டிங் பொசிஷன் தாங்க இருக்குது. அமெரிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு லைட்ஸ் லைட் சுவிட்சு, அதுக்கப்புறம் ஃபேன் மட்டும்தாங்க இருக்குது. ஃபேன் சுவிட்ச் மட்டும்தான் இருக்குது. மேலே லக்கேஜ் வைக்கிறதுக்கு லக்கேஜ் ஹோல்டர் இருக்குது, ஃபேன் இருக்குது, அப்புறம் கைப்பிடி எல்லாம் இருக்குதுங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ஏறி பேக்கில் வரைக்கும் அப்படியே நடந்தே போய்க்கலாங்க. உள்ளேயே வந்துட்டு நடந்தே போகிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் தான் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பருங்க, நல்லா இருக்குல்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பாத்ரூம், அதே மாதிரி அங்கே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இதுதான் இன்டீரியரு. இப்போ ட்ரெயினில் வந்து கேமரா இருக்குங்க. கேமரா வந்து இருக்குது, சர்வைலன்ஸ் கேமரா. அண்டர் சர்வைலன்ஸில் தான் நாம் இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
கைஸ், நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டோங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஷொர்ணூர் வரைக்கும் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. இது வந்து சாதாரண ஆர்டினரி டிக்கெட்டு தாங்க.
Guys, train number triple six zero three கோயம்புத்தூரில் இருந்து ஷொர்ணூர் வரைக்கும் போகிற ஒரு மெமு ட்ரெயினுங்க. இந்த ட்ரெயின் வாரத்தில் ஆறு நாள் வந்து இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் ஆகுதுங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சண்டே மட்டும் இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் ஆகாது இல்லைங்க. சண்டே இந்த ட்ரெயினுக்கு வந்து ஹாலிடே.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஆறு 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 பூஜ்ஜியம் மூன்று Coimbatore Shoranur junction MEMU express via Podanur junction Palghat Ottapalam பதினோரு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு நடைமேடை மூன்றில் இருந்து புறப்படும். Your attention please.
இப்போது இதில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கேட்டதுங்க. மேலே வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்கான், அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்க. எட்டு கோச் இருக்கிற ஒரு மெமு ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குதுங்களா?
இந்த மின்தொடர் வண்டி கோயம்புத்தூர் சந்திப்பு இருந்து பாலக்காடு சந்திப்பு வழியே ஷொர்ணூர் சந்திப்பு வரை செல்லும் எட்டு பெட்டிகளை கொண்ட வண்டி.
எட்டு பெட்டிகளை கொண்டு ஒரு மெமு ட்ரெயின் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஷனும் வந்து நமக்கு இறங்குறதுக்கு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோங்க.
கோயம்புத்தூர் இது கோயம்புத்தூர் ஜங்ஷன் இருந்து பாலக்காடு ஜங்ஷன் வழி ஷொர்ணூர் ஜங்ஷன் வரை പോകുന്ന എട്ട് കോച്ചുകൾ ഉള്ള മെമു ട്രെയിനാണ്.
டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தி அஞ்சு ஆச்சுங்க. நம்ம ட்ரெயின் எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. ஒரு சாய் குடிச்சு அந்த டைமை வந்து நம்ம கடக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி சாய் குடிச்சிட்டு இருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குங்க சாயா. ஆக்சுவலி கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர லட்சணம் இருக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில் கிளைமேட் தான். அதனால சாய் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. இந்த பக்கம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் போகிற ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ்ங்க.
இந்த மின்தொடர் வண்டி கோயம்புத்தூர்
இன்னைக்கு வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து ஹாலிடே. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு தான் கிளம்புவா.
வழியே
செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் இந்த ட்ரெயினுக்கு வந்து ஹாலிடே இல்லைங்களா?
பெட்டிகளை கொண்ட
ஏ கைஸ், நம்ம கோயம்புத்தூர் ஷொர்ணூர் மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆன் டைமுக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து டிபார்ட் ஆயிருக்குங்க. ஏதோ ஒரு ட்ரெயினுக்காக வடக்கன்ஸ் நிறைய பேர் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ட்ரெயின் வரப்போகுதுங்க. நைஸ்.
இரண்டு அலப்பே தன்பாத்.
ஓ, தன்பாத் வரப்போறானா? அதுக்கு தாங்க இவ்வளோ க்ரௌடு. கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போத்தனூருங்க.
போத்தனூர்
இது போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையம்.
ஃபர்ஸ்ட்.
நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ண அதோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹால்ட்டாக இருக்கிற போத்தனூர் ஸ்டேஷன், போத்தனூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மதுக்கரை தாங்க. அப்படியே போய் ஏறிக்கலாம், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் கிளம்பிடும். அடுத்து நமக்கு போத்தனூர் தாங்க, சாரி மதுக்கரை.
அடுத்த ரயில் நிலையம் மதுக்கரை.
ஏ காய்ஸ், நம்ம மதுக்கரை ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோங்க. ஆக்சுவலாக இந்த டெம்பிள் போகணுங்கிறதா இந்த வாரம் பிளானு. பட் பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. மழை வந்ததுனால மழை வரும்னு சொல்லிட்டு நான் வரல. பட் மழையே இல்லை. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீக்கில் வருவோங்க, கண்டிப்பாக வர்றோம். தர்மலிங்கேஸ்வரர் டெம்பிள், மலை மேலே இருக்கிற ஒரு சிவன் கோவிலுங்க. மதுக்கரை ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிருக்கோம். மதுக்கரை போர்டு என்னங்க, போர்டு மூழ்கிருச்சா? தரையோட தரையே இருக்கு போர்டு. மதுக்கரை ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கோம்.
கைஸ், நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மதுக்கரைங்கிற ஸ்டேஷனில் நிற்கிதுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஷொர்ணூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் வராங்க. இந்த நூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முப்பத்தி அஞ்சு மினிட் வந்து இந்த ட்ரெயின் டைம் எடுத்துக்குதுங்க. இடையில நிற்கிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பதினோரு ஸ்டேஷன் இருக்குதுங்க. அடுத்து வந்து நமக்கு வந்து எட்டிமடைங்கிற ஸ்டேஷன் வரப்போகுதுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸாக நம்ம ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கரை ஸ்டேஷனில் நிற்கிது. அடி போலே. ட்ரெயினில் இருக்கிற கோச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேனுஃபேக்சர் பண்ண கோச்சுங்க. இந்த ட்ரெயினுக்காக தான் நம்ம ட்ரெயினை வந்து இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் நினைக்கிறேன். வேக் நைனோட வருது. வந்து தொலைடா. ஆ சபரிமலை ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இல்லை மாலை கட்டி போகிறான் பாருங்க. நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் இங்கேயே நின்றுச்சுங்க. ரெண்டு ட்ரெயின் வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணி போயிரு, சாரி ரெண்டு ட்ரெயின் கிராஸ் பண்ணி போயிருக்கு. ஏகாய்ஸ், மதுக்கரை ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு ட்ரெயின் வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்கான். நம்மளை ஒரு ட்ரெயின் ஓவர்டேக் பண்ணியிருக்கான். ஆப்போசிட்ல ஒரு ட்ரெயின் வந்தது. அதெல்லாம் பார்த்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மதுக்கரை ஸ்டேஷன்லேருந்து டிபார்ட் ஆயிருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தர்மலிங்கேஸ்வரர் டெம்பிள் இருக்குது. அப்படியே நாம் வந்து மதுக்கரை ஸ்டேஷன்லேருந்து போயிட்டுருக்கோங்க.
இந்த மலையை பார்க்கும்போது ஏதோ ஒரு மிருகம் மாதிரி இருக்குல்ல, மிருகம் மாதிரியே இருக்குங்க. எட்டிமடைங்கிற ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்குங்க. இது வந்து தமிழ்நாட்டில் லாஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எட்டிமடை. ஆ அடிப்பொலியானே. இந்த சின்ன ரிவரை கடந்தா நம்ம வந்து கேரளாக்குள்ளார வந்துட்டோங்க. இது பாத்தீங்களா, welcome to Kerala. இந்த ரிவர் தான் வந்து நமக்கு பார்டரு. நம்ம வந்து கேரளாக்குள்ளார ரீச் ஆயிட்டோங்க. Welcome to Kerala, God's own கண்ட்ரில நம்ம வந்தாச்சு. Walayar, welcome to Kerala. Walayar, அதாவது கேரளாக்குள்ளார வர ஃபர்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் இந்த வாளையாருங்க. வாளையார் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்காங்க. குரங்கு பார்த்தீங்களா?
வாளையார் ஸ்டேஷன். வாளையார் ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு வழியாக வந்து வாளையார் வந்து ரீச் ஆகும். நாம அப்படியே லெஃப்ட் எடுத்து இந்த பக்கம் போயிடுவோங்க. வாளையார் കഴിഞ്ഞ உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டுங்க, நல்ல திக் ஃபாரஸ்ட்டு, நல்ல பெரிய பெரிய மரங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா. டுவர்ட்ஸ் கோயம்புத்தூர் போகிறது அந்த காட்டுக்குள்ளார போகிற இந்த ரூட் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. கஞ்சிக்கோடு ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்து இந்த ட்ராக் வந்து ஜாயிண்ட் ஆகுது.
This is Kanjikode.
நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிலேவாக கஞ்சிக்கோடு அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்குங்க. அடுத்து நமக்கு பாலக்காடு தான். தேர்ட்டி மினிட்ஸ் டிலேங்க, அவ்வளோதான் கிளம்பிட்டான்.
மறக்காமல் தங்கள்
நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிலேவா, அகைன் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிலேவா வந்துட்டு பாலக்காடு ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிருக்குங்க. நம்ம ட்ராவல் பண்ணுற ரூட்டில், அதாவது இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஷொர்ணூர் வரைக்கும் போகிற இந்த ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான ஸ்டேஷன் வந்து இந்த பாலக்காடு ஸ்டேஷன் தாங்க. பாலக்காடு ஜங்ஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆகிருக்குதுங்க. அடுத்து நமக்கு வந்து பர்லி அப்படிங்கிற ஒரு குட்டி ஸ்டேஷன் வருது. அடுத்து பர்லி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வரப்போகுது. இந்த ரூட் வந்து பாலக்காடு டவுன் வழியா பொள்ளாச்சி உடுமலை போகிற ரூட்டுங்க.
ஏ காய்ஸ், நல்ல வயல்வெளிக்கு நடுவில் இருக்கிற ஒரு சூப்பரான ரயில்வே ஸ்டேஷன் தாங்க பரளி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கும். மலையாளத்தில் கரெக்டாக இருக்குது, இங்கிலீஷில் வந்து பர்லி அப்படின்னு சொல்லி இருக்குங்க. பரளி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கும்.
Station
ஏ காய்ஸ், நம்ம மங்களூர்ல இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகிற ட்ரெயின் இந்த பக்கம் வந்திருக்குங்க. ஒரு மாட்டு வண்டினே சொல்லலாம். ஏன்னா இது நிறைய ஸ்டாப்பேஜ் இருக்குங்க இந்த ட்ரெயினுக்கு. பகல் நேரத்தில் கேரளாவில் ஓடுற ஒரு ட்ரெயின் இது. கேரளா மக்களுக்கு நல்ல சௌகரியம் தான். ஏன்னா பகல் நேரத்தில் தான் இந்த ட்ரெயின் வந்து கேரளாவில் வந்து கிடக்குதுங்க. நம்ம திருப்பூருக்கு வந்து இது நாலு மணிக்கு வர்றான். பாய் பாய். இது அண்டர் சொல்ல செம்ம க்ரௌடுங்க. அப்படியே நம்ம பரளி ஸ்டேஷன்ல இருந்து டிபார்ட் ஆயிட்டாங்க.
Mankara Station.
Mankara அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கோங்க. மங்கரா
Station.
லெக்கிடி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கோங்க. ஒரு குட்டி ஸ்டேஷன் தான். சூப்பர். லெக்கிடி
ரயில் நிலையம்.
லெக்கிடி ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆயிருங்க. அடுத்து வந்து ஒட்டப்பாலம் தான் நமக்கு. ஒட்டப்பாலம் பாரதப்புழா ரிவரை ஒட்டி இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டப்பாலம் ரயில்வே ஸ்டேஷன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதப்புழா ரிவருங்க. ஒட்டப்பாலம் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்கும். ஒட்டப்பாலம் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல வந்து நம்ம ட்ரெயின் வந்து டிபார்ட் ஆயிருக்குங்க. அடுத்து வந்து நமக்கு மங்கரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன், சாரி மன்னனூர் அப்படிங்கிற ஸ்டேஷன் வருதுங்க. மன்னனூர்.
ഇത് മാന്നന്നൂർ സ്റ്റേഷൻ.
கைஸ், நம்ம கோயம்புத்தூர் ஷொர்ணூர் மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மெமு ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா இதான் லாஸ்ட் ஸ்டேஷனுங்க. மன்னனூர் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயிருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு ஷொர்ணூர் தாங்க. ஏ கைஸ், இது வழியாக போனால் நம்ம வந்து திருச்சூர் போகிற ரூட்டுங்க. இது வந்து திருச்சூர் போகிற ரூட்டு. நாம் வந்து அப்படியே ஷொர்ணூர் ரூட் வந்து ரைட் சைடில் வந்து பிரிச்சிருதுங்க.
ശേഷാദ്രി
இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சூர்லேருந்து வர ரூட்டு. திருச்சூர்லேருந்து பாரதப்புழா அந்த ரிவரை கடந்து இந்த பக்கம் வந்து ஷொர்ணூர் போகிற ரூட்டுங்க.
റൂട്ടിലെ അവസാനത്തെ സ്റ്റേഷൻ ആണ്. ദയവായി എല്ലാ യാത്രക്കാരും ട്രെയിൻ പ്ലാറ്റ്ഫോമിൽ നിന്നതിന് ശേഷം ഇറങ്ങേണ്ടതാണ്. ഇത് ഷൊർണൂർ ரயில் நிலையம். இந்த வழித்தடத்தில் இறுதியான ரயில் நிலையம் இது. பயணிகளுக்கு ഒരു കനിവാன വേണ്ടുகோள்.
கைஸ், நம்ம மெமு ட்ரெயினில் கோயம்புத்தூர்ல இருந்து ஷொர்ணூர் வரைக்கும் வந்த இந்த மெமு ட்ரெயினில் ட்ராவல் பண்ண இந்த ட்ராவல் ஜேர்னி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஷொர்ணூர் ஜங்ஷனில் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்குங்க. சூப்பரான ட்ராவல் ஜேர்னியாக இருந்தது. நிறைய கிராசிங்ஸு, அதுக்கப்புறம் கேரளாக்குள்ளே இருக்கிற அந்த பியூட்டி எல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ஷொர்ணூர் ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிருக்கோங்க. பியூட்டி ஆஃப் கேரளா ஷொர்ணூர் ஜங்ஷனில் வந்து ரீச் ஆயிருக்குங்க. ஏ கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாடா பை பை சொல்லிக்கிறேன். நான் உங்கள் சஞ்சு. பாய்.